வணக்கம், மேட்டூர் மீனவன். இப்போ பாருங்கள், பயங்கரமான மழை இந்த பக்கம். கூனாண்டியூர் பக்கம் செம்ம மழை. மழை வந்திருக்கும்போது மழையிலெல்லாம் அங்கே நாரைகளெல்லாம் ஆற்றோரந்து எல்லாம் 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 நனைஞ்சிருச்சு பாருங்கள். மாலை நேரம் ஆனதுனால தன்னுடைய கூட்டுக்கு எல்லாம் வந்துட்டு அங்கங்கே வந்து போயிட்டுருக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குன்ட்டு. பயங்கரமான மேகம் அங்கே பாருங்கள், மழை செம்மையான மழை வர மாதிரி இருக்குது. அந்த அந்தி வேளையில் செவ்வானம்னு சொல்லுவாங்களே, அங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. திரைப்படத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதுவும் திரைப்படத்தில் எடிட் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், மேகத்தை பாருங்கள், பா பார்க்கவே இவ்வளோ பயங்கரமாக பாருங்க. அங்கே பாருங்கதா மழை ச மழை வந்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல அதான் மழை மழை அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது. இன்னும் இந்த பக்கம் வரல. அதுக்குள்ளே பாருங்கள், ஆற்றுக்குள்ளே பாருங்கள், காற்று பயங்கரமாக வந்துருச்சு. பயங்கரமான காற்று. மழை பாருங்கதா, பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு. இப்போ பயங்கரமான மழை, மலை சாரல் வந்துட்டு இருக்குது. அங்கே மலை தூரத்தில் பாருங்கள், வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கா, செம்மையாக இருக்குது பாருங்கள். மேகத்தை பாருங்கள், அப்பா பயங்கரமான மேகம். இது எத்தனை நாளைக்கு பெய்யுதுன்னு தெரில. வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் பார்த்தாலும் சோன்னு மழை, அந்த பக்கம் பார்த்தாலும் சோன்னு மழை, எந்த பக்கம் தான் போகிறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சிங்க இப்போ எனக்கு. அங்கே பாருங்கதா, அந்த மழை இப்போ தான் அங்கே அந்த மழை இப்போ தான் அங்கேருந்து எங்களை நோக்கி வந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் மழை இல்லை, ஆனால் வானம் எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இதில் என்ன இன்னொரு விஷயம்னா, ஒரு பகுதி இந்த பக்கம் மழை பெய்யுது, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெளிச்சமாக இருக்குது. வாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல, பயங்கரமான. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் சினிமா படத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் கிராஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் இது வந்து நீங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூனாண்டியூருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் லைவாகவும் பார்க்கலாம். ரியலான ஒரு வீ வீடியோஸ் இதெல்லாம். கூனாண்டியூருக்கு வாங்க, ஜாலியாக நீங்கள் இங்கே வந்துட்டு இருந்து இந்த மாதிரி இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு போகலாம். அங்கே கிராமம், அங்கே டவுன் சைடில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாம் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து சத்தம் அது இதெல்லாமே காதில் கேட்டுட்டு சோன்னு சாப்பிட்டு படுத்துக்குவீங்க. ஆனால் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அமைதியான சூழல், அற்புதமான இடம், நல்ல ஒரு தூய்மையான காற்றோட்டமான இடம். கவலைகள் எல்லாம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் அந்த கவலையை மறந்து சற்று நேரம் இந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சிங்கனாவே அந்த கவலைகள் எல்லாம் மறந்துடும். அருமையான ஒரு காட்சி. கூனாண்டியூருக்கு வாங்க, இயற்கையை ரசிக்கலாம்.